Hi friends, இன்றைக்கி நம்மளுடைய NP's கிச்சனில் ஒரு ஹெல்த்தியான லட்டு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்ட்லேயும் வந்து எந்த விதமான காம்ப்ரமைஸும் இல்லைங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த லட்டை வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. முக்கியமாக வந்து பெண்களுக்கு வந்து யூட்ரஸ்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வாங்க இந்த ஹெல்த்தியான கருப்புளுந்து லட்டு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த லட்டு செய்யறதுக்குங்க நான் வந்து ஒரு கப் அளவுக்கு கருப்புளுந்தை வந்து ஒரு பேனில் சேர்த்திக்கிறேங்க. வெள்ளை உளுந்து காட்டிலைங்க தோலோடு இருக்கிற கருப்புளுந்தில் வந்து இன்னுமே வந்து ஹெல்த் பெனிஃபிட் அதிகங்க. இரும்பு சத்து குறைபாடால் வர அனீமியா ப்ராப்ளத்துக்கெல்லாம் வந்து கருப்புளுந்து வந்து ஒரு நல்ல ரெமெடியாக இருக்குங்க. அதே மாதிரி மூட்டு வலி, எலும்பில் இருக்கிற தேய்மான பிரச்சனைக்கெல்லாம் வந்து இது ஒரு நல்ல சொல்யூஷனாக இருக்கும். நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் வந்து கருப்புளுந்து சாப்பிடும்போது வந்து நமக்கு கிடைக்குங்க. முக்கியமாக பெண்களுக்கு வந்து யூட்ரஸுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. வளர்கிற பருவத்தில் இருக்கிற பெண் குழந்தைங்களுக்கு இந்த உளுந்துனால் செய்கிற லட்டு கொடுக்கறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உளுந்து வந்து இப்போ நல்லா லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி நல்லா மணம் வர அளவுக்கு வறுத்தாச்சுங்க. இதை வந்து ஒரு தட்டில் மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ அதே பேன்லேயே வந்துங்க 1/4 கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு வந்து சேர்த்திக்கிறாங்க. வெள்ளை எள்ளுலேயும் வந்து நமக்கு நிறைய ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. வெள்ளை எள்ளில் அதிகமான கால்சியம் சத்து இருக்குங்க. பாலுக்கு ஈக்குவலான கால்சியம் சத்து வந்து வெள்ளை எள்ளில் இருக்குது. வெள்ளை எள்ளில் நிறைய கால்சியம் சத்து இருக்கிறங்காட்டிக்கிங்க குழந்தைங்க வந்து சட்டுன்னு ஹைட் ஆகிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அதே சமயம் ஹெல்த்தியான வெயிட் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கும் வந்து எள்ளு வந்து ரொம்ப உதவியாக இருக்குங்க. இப்போ எள்ளும் வந்து நல்லா வந்து லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகி வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. வறுத்த எள்ளையும் ஏற்கனவே நம்ம வறுத்து ஆற வச்சிட்ருக்கிற உளுந்தோடையே வந்து இதையும் சேர்த்திக்கலாங்க. அடுத்ததாக இந்த லட்டுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் சுவைக்காகங்க 1/4 கப் அளவுக்கு துருவின ஃப்ரெஷ்ஷான தேங்காய் வந்து பேனில் வந்து சேர்த்திக்கிறாங்க. நீங்கள் டெசிகேட்டட் கோகனட் வச்சுருக்கிறதா இருந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து நம்ம வறுக்காமையே உள்ளே சேர்த்திக்கலாங்க. ஃப்ரெஷ்ஷான தேங்காய்ங்கிறங்காட்டிக்கிங்க நம்ம லட்டு வந்து ஒரு 2-3 நாள் வச்சு பயன்படுத்திக்கிறதுக்காக பேனில் வந்து நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. ஆனால் வந்து கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. தேங்காய் பூ வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாத அளவுக்குங்க நல்லா ஒரு 2-3 நிமிஷம் கைவிடாமல் அந்த சூட்லேயே வறுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்லா வறுபட்டுரும். வறுத்த தேங்காய் துருவலை தனி ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிங்க. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த உளுந்தையும் எள்ளையும் வந்து தனியாக வந்து மிக்சி ஜாரில் சேர்த்திட்டுங்க நல்லா ஓரளவுக்கு பொடி பண்ணி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு பொடி பண்ணதுக்கப்புறங்க மணத்துக்காக வந்து 4 ஏலக்காய்களை உள்ளே சேர்த்தி மறுபடியும் நல்லா பொடிச்சு எடுத்துக்க போகிறேங்க. ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாதுங்க, அதே சமயம் ரொம்ப கொரகொரன்னு இருக்கக்கூடாது. நம்ம கையில் தொட்டு பார்த்தா ஓரளவுக்கு மாவு கன்சிஸ்டன்சி இருக்கணுங்க. இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறம் நாம் வந்து இதை ஒரு பேனில் சேர்த்திக்கலாங்க. அடுத்ததாக ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நம்ம இன்றைக்கி கருப்புளுந்து எடுத்துருக்கோம். 1/4 கப்புக்கு கொஞ்சம் அதிகமாக வந்து எள்ளு இருக்குங்க இல்லைங்களா. ஸோ அதுக்கு வந்து நல்லா முழு கொள்ளளவு உள்ள ஒரு கப் அளவுக்கு கரும்பு சர்க்கரையுமே நம்ம வறுத்து வச்சுருந்த தேங்காய் துருவலையும் உள்ளே சேர்த்து நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க.
இதையும் வந்து நம்ம ஏற்கனவே வறுத்து பொரித்து வச்சுருக்கிற உளுந்து கலவையோட உள்ளே சேர்த்திக்கலாங்க. நீங்கள் கரும்பு சர்க்கரைக்கு பதிவாக பொடிச்ச வெல்லத்தையும் கூட சேர்த்திக்கலாங்க, அதுவும் வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற உளுந்து மாவோட நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் துருவல், கரும்பு சர்க்கரையும் வந்து எல்லாம் ஒன்றோட ஒன்று ஒட்டுற அளவுக்கு வந்து நல்லா வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருங்க. இதில் நம்ம சேர்த்துருக்கிற எள்ளும் தேங்காய் துருவலும் பார்த்திங்கன்னா இயற்கையாகவே வந்து எண்ணெய் விடக்கூடிய ஜாமானங்கள் தாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிங்கன்னா அதிலிருந்தே வந்து கொஞ்சம் வந்து நமக்கு பிடிக்கிறதுக்கு எண்ணெய் பிசுவாகவும் வருங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டேங்க. இப்போ நீங்கள் லைட்டாக பிடிச்சி பார்த்தீங்கனாலே தெரியும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உருண்டை ஃபார்முக்கு வர்றதுங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. ஒரு பேனில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கிறேங்க. உங்களுக்கு நெய் பிடிக்கும்னா நெய் சேர்த்திக்குங்க. எங்கள் வீட்டில் யாரும் நெய் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் நான் அதில் வந்து முந்திரி பருப்பு வறுக்கிறதுக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிங்க. ஒரு 10-15 முந்திரி பருப்புகளை உள்ளே சேர்த்தி நல்லா வறுத்து எடுத்துக்கிறேங்க. இதே தேங்காய் எண்ணெயோட 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து நான் சேர்த்திக்கிறேங்க. நல்லெண்ணெய் வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. உடம்புக்கு குளிர்ச்சியும் தரும். அதே மாதிரி நல்லெண்ணெய் வந்து நம்ம எலும்புக்கு நல்ல ஒரு பலத்தையும் கொடுக்குங்க. நல்லா சூடு பண்ண நல்லெண்ணெய் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கலந்துக்குங்க. ஏன்னா நம்ம உருண்டை பிடிக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக வர்ற அளவுக்குங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்திட்டு மாவோடு வந்து நல்லா வந்து கலந்து விட்டு பாருங்கள். சூடான எண்ணெய் வந்து நம்ம சேர்க்கும் போதுங்க நம்ம உள்ளே சேர்த்திருக்கிற கரும்பு சக்கரை வந்து கொஞ்சம் இலகுவாகி நமக்கு வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். ஸோ எண்ணெய் சூடாக இருக்கிறத கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணிக்கிங்க. இப்போது ஓரளவுக்கு வந்து நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு ஷேப் வருதுங்க. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக மட்டும் எண்ணெயை சேர்த்திட்டுங்க உருண்டை பிடிக்க ஆரம்பிங்க. இன்றைக்கி நம்ம எடுத்திருந்த கருப்புளுந்து எள்ளுவோட அளவுக்கு வந்துங்க இந்த 1/4 கப் அளவுக்கு நல்லெண்ணெய் வந்து உருண்டை பிடிக்கிறதுக்கு ரொம்ப பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டாக இருக்குங்க. ஸோ நீங்களும் இதே சேம் மெஷர்மெண்ட்டை வந்து ஃபாலோ பண்ணிட்டுங்க நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி உள்ளே சேர்த்திட்டு உருண்டை பிடிக்க ஆரம்பிக்கலாங்க. ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு உருண்டைகளை பிடிச்சி எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 10லேருந்து 12 அளவுக்கு வந்து லட்டு வந்து ரெடி ஆகுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த ஹெல்த்தியான கருப்புளுந்து லட்டு ரெசிபியை வந்து செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.